கே எனது பிரேயா லக்ஷ்மணன், I love you செல்லம், love you so much Lakshmanan. 1 billion உங்கள் வாய்ஸ் தேனாக இருக்கும் போது நினைத்தேன் உங்கள் தலை தேன்கூடு கேர். அடப்பாவி, தேன்கூடுன்னா. கோவை தலையில் சூடிய பூ வாடிவிடு, ஆனால் அன்பு என்றும் அன்பு என்னும் பூ வாடாது, அழியாது உன் பாசம். நல்லா இருக்கு கோவை, நல்லா இருக்கு. அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க கவிதைய. எங்கேயும் சுட்டு போடுறீங்களா? இல்லதானே, தான் அழுகிறது தானே. Ganesh number send me 155212926. Okay. Pradeep, hey darling, love you. Mathiyazhagan, உங்களது விழி கயல்விழி, உங்களது குரல் தேன் குரல். இவற்றிற்கு காரணம் என்னவென்றால் நீங்களோ மீன்பாடும் நாட்டிற்கு சொந்தக்காரர். நீ மறக்கலையா மதியழகன் அத? அச்சோ. என்றால் நீங்கள் நல்லா கவிதை சொல்றீங்க. தென்னாட்டு சிங்கம், ஹாய் அக்கா, ஹாய் ஹாய் சிங்கம், எப்படி இருக்கீங்க? லைக்கா போடுங்க, லைக்கா போடுங்க. புதுசா வந்தவங்க எல்லாரும் லைக்கா போடுங்க, லைக்கா போடுங்க. லைக் போட தெரியாதா? லைக் போட தெரியாட்டி ஸ்கிரீன்ல ரெண்டு தரம் தட்டுங்க. இப்படி உங்க போன் ஸ்கிரீன்ல ரெண்டு தரம் இப்படி தட்டுங்க, லைக் விழுந்துரும். லைக்கா போடுங்க, லைக்கா போடுங்க, லைக்கா போடுங்க. 12 பேர் லைக் போடாமல் இருக்கீங்கப்பா. மெசேஜ் பண்றவங்களே இங்க காட்டுது எனக்கு. இப்ப 11 பேர் போடாமலுக்கு இருக்கீங்க. மெசேஜ் பண்றாக்கள் 11 பேர் லைக் போடாமலுக்கு இருக்கீங்க. எவ்வளோ கொடுமை இது, எப்படியெல்லாம் இருக்கப்படாதா? உன்னி ஹோய் ஹோய். சேகர், காதல் இல்லாமல் கவிதை இல்லை, கவிதை இல்லாமல் காதல் இல்லை. அப்பு ரேகாக்கா நான் பார்த்தால் அனுப்பி விடுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கொரியர்ல அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, கார்கோ தான் அனுப்ப முடியும். ஏன் கொரியர் அனுப்ப முடியாதா? கணேஷ் ஓகே. கோவை மாமன்னன், உன் பார்வை என்னை கொல்லுதே மேடம். ஏன் ஏன்? அது என் விழிகள் கத்தி போன்றது, மேபி அதனால இருக்கலாம். கணேஷ் போன் போக மாட்டேங்குது. இல்லையே, போமே. நீங்க கோட் போடலன்னு நினைக்கிறேன். Good evening.
මල් ටිකක් තියෙනවා හදන්න බැරිද?
මොන මල්ද?
ෆ්ලවර් පේස්ට් එකෙන් මට උදව් වෙන්න පොඩ්ඩක් එන්න.
මොකද ෆ්ලවර් පේස්ට් එකෙන්?
මෙහෙම නියපොත්තෙන් එනලා ටූත් පික් එකෙන් අදින්න තියෙනවා පොඩ්ඩක් මම.
ඒ කරලා බලන්නම් බං. වෙයිද දන්නේ නෑ. හැබැයි එකපාරක් ආව නැත්නම් I'm sorry තමයි.
ඉන්න කාර් එක මම මේ පැත්තෙන් ගහන්න.
හා.
මගේ එකත් බලන්න මේ පැත්තේ මේ එන්නත් බෑ, ලෙස්සනවා පයින් යන්නත් බෑ. வேலை வந்துருச்சு. நம்மளை பார்த்தாலே எல்லாருக்கும் வெட்டியா இருக்கிற மாதிரி இருக்குதுன்னு தோணும். For Lakshman, you are also cute Chellam. Thank you, thank you Laksh. Cake குளிர்காலத்தில் நான் வாடினால் ஸ்ரீ என் பார்வைதான் என் போர்வையோ. அப்பு ரேகாக்கா வந்துட்டார்யா ஒரு ஐடி. விவேக் கவிதை மேல் அப்படி என்ன அலாதி பிரியம். ஸ்கூல் டைம் அப்ளிகேஷனோட இல்ல. உன்னி அந்த சௌமியா எங்கே இருக்காங்க? இருக்காங்க. கோவை மாமன்னன் உன் பல் என்ன தூத்துக்குடி கல்லுப்பு போல் தெரிகிறது. தூத்துக்குடி கல்லுப்பா? ஏன் கல்லுப்பு இவ்வளவு பெருசு பெருசாவா இருக்கும்? 1 billion today homework all right. Delay Rekha Radha name 200 times and who are no married show here. ஆ ඔව් පුළුවන්. வாங்க போ. என்ன කෝ?
කෙලි බඩගිනි කිව්වනේ මං රස ගියා ඔව්.
කෝ ගියාද පන්තිට? බඩ තුසන් ආවේ.
ඔක්කොම උස්සගෙන ආවා ඉතින්. කම්බි ගෙනල්ලා නැහැ. කම්බි එකට එහාන් දාගෙන නැහැ. ඊට පස්සේ කම්බියක් ගන්නයි මේ ගියේ. කහනිය.
මේක තියෙන තැනක් නැද්ද?